வணக்கம், என் பேரு சுஷ்விச்சோதன். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். அதிகாரம் முப்பது, வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்று தீமை இலாது சொலல். பொய்மையும் வாய்மை இடத்துப் புரைதிரிந்து நன்மை பயக்கும் எனின், தன்னென்று அறிவது பொய்யற்குப் பொய்த்தபின் தன்னென்று தன்னைச் சுடும். உள்ளத்தாற் பொய்யாது உளகென் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மறத்தோடு வாய்மை மொழிதல் தவத்தோடு தானன் றெய்வாறுந் தலை. பொய்யாமை அன்ன புகலில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றன் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை நீராம் அமைதல் அகந்தூய்மை வாய்மையான் காணப்படும். இல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாமையாகக் கண்டவற்றுள் இல்லை இணை தோன்றும் வாய்மையான் அல்ல பிற. நன்றி.